நம்பிக்கை கொண்டோரே, உங்களுக்கு என்ன நேர்ந்தது? அல்லாஹ்வின் பாதையில் புறப்படுங்கள் என்று உங்களிடம் கூறப்படும் போது இவ்வுலகை நோக்கி சாய்ந்து விடுகிறீர்கள். மறுமையை விட இவ்வுலக வாழ்வில் திருப்தி அடைகிறீர்களா? மறுமைக்கு முன்னால் இந்த உலக வசதி அற்பமானது. இவ்வுலக இன்பத்தை விரும்பி ஒருவர் நடந்தாலும் அதை தருபவனும் அல்லாஹ்தான். அவன் நாடாமல் ஒருபோதும் இவ்வுலக இன்பத்தை நீங்கள் அடைய முடியாது என்று பின்வரும் வசனத்தில் கூறுகிறான். யாரேனும் இவ்வுலகின் பயனை விரும்பினால் இவ்வுலகின் பயனும் மறுமையின் பயனும் அல்லாஹ்விடமே உள்ளன. அல்லாஹ் கேட்பவனாகவும் பார்ப்பவனாகவும் இருக்கிறான். அல்லாஹ்வை நம்பாதவர்கள், நம்பியும் அவன் கட்டளைப்படி நடக்காதவர்கள், பொருட்செல்வங்கள் அதிகம் பெற்றவர்கள் ஆகியோரை பார்த்து நாமும் இவ்வாறு இருந்தால் நமக்கும் அதிக பொருட்செல்வம் இருக்குமே என்று எண்ணி ஏமாந்து விடக்கூடாது. ஏனெனில் இவ்வாறு அவர்களுக்கு பொருட்செல்வம் வழங்கப்பட்டு